ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பொழுது நானாக உன்னை தேடி வருவது இது 7வது முறை. இப்பொழுதும் உனக்கு நல்லது செய்யவே உன் அப்பா நான் தேடி வந்திருக்கின்றேன். இதையும் தவறவிட்டால் இதற்கு மேல் நடக்கப் போகும் எதற்கும் நான் பொறுப்பல்ல. இப்பொழுது உனக்கு நீ விரும்பியதை தருவதற்காக மட்டுமே உன்னிடத்தில் நான் பேச வந்துள்ளேன். பல நாட்களாக நீ என்னை மறந்துவிட்டு என் மீது உள்ள கோபத்தால் என் ஆலயத்திற்கு கூட வருவதில்லை. நீ என்னை தேடி வரவில்லை என்றால் என்ன? நான் உன்னை தேடி வருகின்றேன். நான் உன்னை அப்படியே விட்டுவிட மாட்டேன் தங்கமே. உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து உன் அருகிலேயே அமர்ந்து விட்டேன். இனி உனக்கு நல்ல விஷயங்களை நான் செய்ய போகின்றேன். மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பதனால் நீ என்னை அலட்சியமாக நினைக்கின்றாய். அவ்வாறு நினைக்க வேண்டாம். என்னை அலட்சியப்படுத்தவும் வேண்டாம். நான் உனக்கு நல்லது செய்து கொடுக்கவில்லை என்று நீ எண்ணுகின்றாய். அந்த எண்ணத்தை அடியோடு விட்டுவிடு தங்கமே. உனக்கு இனி நல்லதை மட்டுமே நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எப்பொழுதும் சொல்கின்றீர்கள், ஆனால் என் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்கவில்லை என்று மனதார அழுகின்றாய். அழுகாதே, கண்ணீரை துடைத்துவிடும். இனி நடக்கவிருக்கும் அனைத்திற்கும் நானே பொறுப்பு. உனக்கு கேட்டதை நான் தருகின்றேன். அப்பா கூறுவதை நன்றாக கேள். உன் இன்றைய சூழ்நிலையை வைத்து நாளைய வாழ்க்கையை முடிவு செய்யாதே. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கும் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்த்துவதற்கும் எனக்கு அரை நொடி போதும். நீ உன் வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நிற்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். எல்லாம் முடிந்த பின்பும் உன்னிடம் என் மீது நீ கொண்ட பெரும் நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை ஒன்று போதும். உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை என்னால் ஏற்படுத்திவிட முடியும். என்னை நம்பு. என் மீது அதே நம்பிக்கை வை. கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நான் உனக்கு தருகின்றேன். நீ சந்திக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் விரைவில் முடிவு கிடைக்கும். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் பிரச்சனைகளுக்கான நல்ல தீர்வு கிடைக்கும். உனக்கு நல்ல காலம் வரப்போகின்றது. உன் மனதில் இருக்கும் பாரத்தை என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. அதனை நான் பார்த்து கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரும். நீ இவ்வளவு நாட்களாக எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. நான் உன் அருகில் இருப்பேன் என்பதை முழுமையாக உணரும் தருணமும் வரப்போகின்றது. இதுவரை கவலையும் வேதனையும் மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியோடும் தன்னம்பிக்கையோடும் ஆனந்தமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நான் உன்னை வாழ வைப்பேன்.
இது நான் உனக்காக தரும் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை, நானும் பொய் உரைப்பதில்லை. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாறுதலை காண்பாய். அப்பொழுது நீ என் கண்ணீரோடு நன்றி சொல்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.